August 8, 2025. இன்றைய வேத வசனம் 2 நாளாகமம் 32:24. அந்த நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். Today's Bible verse 2 Chronicles 32:24. In those days Hezekiah became sick and was at the point of death, and he prayed to the Lord, and he answered him and gave him a sign. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் அப்பா உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்திருக்கின்ற அப்பா கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அந்த நாட்களிலே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அப்பா அவனுடைய ஜெபத்தை நீர் கேட்டு அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்தது போல இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, அன்பு சகோதரியே, சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. வியாதிப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவரும், மரண படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு இன்றைக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. அன்று அவருடைய இருந்த அந்த வல்லமை இன்றும் அவர் குறைந்து போகவில்லை. ஆவியானவரே, இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. ஆவியானவரே, யாரெல்லாம் உம்மை நோக்கி அப்பா இன்றைக்கு கண்ணீரோடு துக்கத்தோடு வேதனையோடு கூட அப்பா ஜெபித்து கொண்டு இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களிலும் குடும்பத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஒவ்வொரு குடும்பத்திலும் யாரோ ஒருத்தருக்கு அப்பா வியாதி இருக்கலாம். ஆவியானவரே, இன்றைக்கு கூட அந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. இன்றைக்கு எல்லா வியாதிகளில் இருந்து விடுதலை கொடுப்பீராக அப்பா. வேதத்தில் அன்று அப்பா எசேக்கியாவுடைய ஜெபத்தை கேட்டு அப்பா நீர் ஒரு அற்புதத்தை செய்தது போல இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. அநேக ஜனங்களுக்கு அப்பா கிட்னி வியாதிகள், கிட்னியில் கல் இருக்கலாம், இல்லை பித்தப்பையில் கல் இருக்கலாம். ஆவியானவரே, இன்னும் அநேகருக்கு இருதய நோய்கள் இருக்கலாம், நுரையீரலில் ஏதோ ஒரு வியாதி இருக்கலாம். ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஒவ்வொருவரும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. சுகர் வியாதிகள், பிபி வியாதிகள், இன்னும் இருக்கிற கேன்சர் வியாதிகள், பிளட் கேன்சர்னு சொல்லிட்டு இன்னும் அநேக கேன்சர்கள், அநேக பெண்களுக்கும் அநேக கேன்சர் வியாதிகள் இருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொன்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவரே, எலும்பு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பீராக, நரம்பு பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்க இறங்கும் ராஜா. சகோதரிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களுடைய சரீரத்தில் இருக்க எல்லா பலவீனங்களும் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆவியான சகோதரர்களும் உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. அவர்களுக்கும் இருக்கின்ற சரீரத்தில் இருக்க எல்லா பலவீனங்களும் வியாதிகளும் இன்றைக்கு ஓடட்டும் இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. மரண படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. ஆவியானவரை நீர் ஒவ்வொருவருடைய வியாதியும் அறிந்திருக்கிறேன் தகப்பனே. உம்மை நோக்கி கண்ணீரோடு கூட பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முகங்களும் வெட்கப்பட்டு போகாத படிக்கு இன்றைக்கு விடுதலை பெறட்டும் இயேசுவின் நாமத்தில். அப்பா அவர்களுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் துக்கத்தையும் நீர் அறிந்திருக்கிறப்பா. ஆம் கர்த்தாவே, அவர்களுடைய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் அப்பா நீ சேர்த்து வைத்திருக்கின்றீர், துருத்தியில் வைத்திருக்கின்றீரே என் தகப்பனை. இன்றைக்கு கூட விடுதலை தருவீராக இயேசுவின் நாமத்தில். எப்பொழுது இறங்க இறங்க ராஜா. அன்பு சகோதரியை துதிங்க துதிங்க ஜெபிங்க. ஆவியானவரே இப்பொழுது ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. மன வளர்ச்சி இல்லாத இருக்கின்ற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. இன்றைக்கு அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக ஆவியானவரே. அப்பா ஆவியானவரே, அந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுப்பீராக. இதனால் அவர்களுடைய பெற்றோர்களுக்கு கவலை, வேதனைகள், நம்முடைய பிள்ளை இப்படி இருக்கின்றதேன்னு சொல்லிட்டு கூட அந்த பெற்றோர்கள் வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அப்பா ஒவ்வொரு அந்த சிறு பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒரு அற்புதத்தை செய்வீராக இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம் அப்பா ஆவியானவரே. நன்றி தகப்பனே. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா, அவர்களை ஆசீர்வதிங்க. சரீரத்தில் என்ன பலவீனங்கள் இருந்தாலும் எல்லா பலவீனத்தையும் எல்லா வியாதியும் இன்றைக்கு அப்பா விடுதலை தரப்போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஒவ்வொரு பெரியோர்களும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுகர் வியாதிகள், பிபி வியாதிகள், இன்னும் எலும்பு பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள் எல்லாத்திலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் அப்பா நீர் அற்புதத்தை செய்து கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய வல்லமைகள் ஒரு நாள் குறைந்து போவதே இல்லை என் தகப்பனே. இன்றைக்கு உம்முடைய வல்லமை இறங்கட்டும், ஒவ்வொரு மேலேயும் உம்முடைய வல்லமை நிரம்பட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரே நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. அப்பா இன்றைக்கு கூட ஒப்பு கொடுத்த அப்பா ஜெபத்தை ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுத்து அற்புதங்களை செய்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.